இதை நீங்க ஒவ்வொருவரும் அந்த மகரிஷிகள் காட்டிய அந்த அருள் வழிப்படி நீங்க கணவன் மனைவியும் நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் நினைக்கலாம், போகனுக்கு மனைவி இல்லை என்று. போகனுக்கு மனைவி உண்டு, மனைவியுடைய தொடர் கொண்டுதான். ஆனால் தன் தாய் இறந்த பெண் தான் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கு பெண் தன் தாரத்தின் நிலைகள் கொண்டுதான் பல நிலைகள் செய்தது. ஆனால் இவர்கள் பிரித்துக் கொண்டார்கள் பல நிலைகள். ஆனால் அந்த உண்மையுடைய நிலைகள் பின் சொல்லுகின்றேன். ஏனென்றால் சில எல்லா உண்மையும் முதலே பூராத்தையும் கொட்டியாச்சுன்னா அப்புறம் இருக்கிற சரக்கு இல்லாமல் போயிடும். அதனால அவர் தாரம் எவ்வாறு இருந்தது, தாரத்தை எந்த நிலைகள் வைத்துக் கொண்டார், தாரத்தின் தன்மை எப்படி வந்தது, அவர் எந்த நிலையில் இந்த ஆற்றல் பெற்றார், தாரத்தினுடைய நிலைகள் கொண்டுதான் போகனும் அந்த நிலைகள் பெற முடிந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு நிலையும் அத்திரி மகரிஷி எடுத்துக்கொண்டாலும் தாரத்தின் நிலைகள் கொண்டுதான் விண் செல்ல முடிந்தது. அதே போல ஒவ்வொரு ரிஷிகளும் விண் செல்ல வேண்டும் என்றால் கணவன் மனைவியுடைய நிலைகள், சரீரம் இரண்டாக இருக்கும். அவர்கள் சொன்ன வழியிலே இன்று செய்தால்தான் நாம் இந்த முறைக்கு நாம் செல்ல முடியும். அதனால கணவன் மனைவியும் இந்த ஆத்ம சுத்தி செய்துட்டு ஒருவருக்கொருவர் மகரிஷியின் அருள் சக்தி அவர் பெற வேண்டும் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய விஷத்தின் தன்மையுடைய நிலைகள் முறியடிக்க வேண்டும் என்றால் ரெண்டு பேருடைய உணர்வும் ஒன்று சேர்க்க வேண்டும். நாம் இந்த முறைப்படி நாம் தியானத்தை எடுத்து விண்ணின் அலைகள் எடுத்து எந்த துன்பத்தையும் நம்ம அணுகாத நாம் செயல்படுத்த முடியும். இப்ப சாமியாரை நம்புறோம், ஜோசியத்தை நம்புறோம், மந்திரத்தை நம்புறோம், எந்திரத்தை நம்புறோம், எல்லாத்தையும் நம்ம உங்க கணவன் மனைவிக்குள்ளுக்கு இந்த நம்பிக்கை எடுத்து இந்த சக்தி நீங்க செய்து பாருங்களேன். இது உங்களுக்குள் எவ்வளவு பெரிய ஆற்றல், எவ்வளவு பெரிய வேதனையானாலும் இது மடக்க முடியும். பிறருடைய சாப நிலைகள் நாம் இப்ப முந்தைய சாப நிலைகள் இருந்தால் நம்மளை பாதிக்காத வண்ணம் நாம் பாதுகாத்த முடியும். இன்னைக்கு இதை ஏதாவது எடுத்து ஒண்ணும் இல்லாததுக்கு 3.75 தொட்டுக்கெல்லாம் எதை ஏவல்ங்கிற நிலைகளை திடீர்னு ஏதாவது கெட்ட செய்து போட்டு உன் சிந்தனை இல்லாமல் பண்ணி போற ஒரு மோட்டத்தை செத்து போயிருப்பான். அவன் முரட்டத்தனமா இருப்பான். அந்த முரட்டத்தனமான ஆவியை எடுத்து ஒருத்தன் மேல ஏவனான அந்த புத்தி வந்துகிட்டு இருக்கும். ஒருத்தன் அது வந்து சோம்பேறித்தனமா அவன் சிந்தனையற்ற நிலைகளை போயிருப்பான். ஒரு பைத்தியக்காரன் அவன் இறந்திருந்தானா அந்த உணர்வு மந்திரத்தால் எடுத்து ஒருத்தன் மனித உடல் ஏதாச்சுன்னா அவன் பைத்தியக்காரன் சுத்தின மாதிரி சுத்த வச்சிருப்பான். ஆனா இன்னைக்கு அவன் செய்யக்கூடிய மந்திரம் செய்யக்கூடிய கெதி என்ன ஆகும்? இவன் இன்னைக்கு செய்துட்டே இந்த உணர்வெல்லாம் அவன்கிட்ட கொஞ்ச நாளை கட்டுப்படும். கடைசியில இவனையும் போட்டு இது பண்ணிட்டு இந்த நிலைக்கு தான் அவன் ஆத்மா ஆகும். ஆக மனித உடலுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மையை இப்படி எடுத்துக்கொண்ட நிலைகள் இங்கே குண்டி சட்டிக்குள் குதிரை ஓட்டுற மாதிரி இந்த மனித உடலை அழித்துக் கொள்வதற்கும் பிறர் புறமை பேசுவதற்கும் இன்றைக்கு வயிற்றுக்கு தான் பொழப்புக்கு ஆகுமே தவிர மனிதன் விண் செல்ல முடியாது. ஆக மனிதன் விண் செல்ல வேண்டும் என்றால் அந்த போக மகரிஷி எப்படி இந்த புவனம் பிரபஞ்சத்தினுடைய தன்மையை இந்த உடலுக்குள் அடக்கி இந்த உடலின் தன்மையை நமக்குள் உணர்த்தினாரோ அவர்கள் காட்டிய நிலைகள் கொண்டு அந்த மெய் ஒளியை நாம் எண்ணி அந்த உணர்வான நிலைகள் நாம் எடுத்து சென்றால் ஒழிய நாம் இந்த விஞ்ஞான உலகத்தில் நம்மை காப்பதும் கடினம்.